வணக்கம் விவாஸ், பவானி கார்ஸ் நான் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி பவானி கார்ஸில் நிறைய வண்டி வந்திருக்குங்க. தரமான வண்டி செகண்ட்ஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பவானி கார்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கான வண்டி இங்கே இருக்கான்னு பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான வண்டி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நம்மக்கிட்ட வந்து சார்கிட்ட பேசி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டிங்க. டொயோட்டா ஃபார்ச்சுனருங்க. 2011 மாடல், 3 ஓனர் வண்டிங்க, டீசல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, வேறு லெவலுங்க வண்டி. நிறைய பேர் இந்த வண்டி லைக் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கேட்குறாங்க இந்த வண்டியை. நம்மக்கிட்ட சூப்பரான ஒரு வண்டி வந்திருக்கு. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஃபார்ச்சுனர் தான் வேணுன்றவங்களுக்கு இது ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நல்ல வண்டியாக இருந்தால் மட்டும்தான் வண்டி வந்து பவானி கார்ஸில் வீடியோவாக போடுவோம். நம்ம வர வண்டி ஓட்ட உடச்சல நம்ம எடுத்து போடுறது இல்லை, அது உங்களுக்கு தெரியும். வண்டி சுத்தமாக இருக்குது. நிறைய பேர் இந்த வண்டி லைக் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த வண்டி ஓட்டி பார்க்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்குங்க. நம்மக்கிட்ட வந்திருக்கு வண்டி. வண்டி தேடிட்டு இருக்கணும், நல்ல வாய்ப்பாக இருக்கும். இந்த வண்டி தான் வேணுன்றதுக்கு ஃபஸ்ட் சாய்ஸாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, பாருங்கள். வந்து வண்டி ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். 2011ங்க, டீசல் வண்டி. வண்டி வந்து கிளாஸாக இருக்குது. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குங்க, பாருங்கள். டயர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. டயர் எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குது. ஏசிலாம் நல்லா இருக்குங்க இந்த வண்டியில். வண்டி சூப்பராக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபார்ச்சுனர் தேடிட்டு இருக்கவங்க நல்லா வாய்ப்பாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10,50,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் உங்களுக்கு கஸ்டமர் கிட்ட பேசி பெஸ்ட்டாக எடுத்து தருவாருங்க. 4 வீல் டிரைவர் வெஹிக்கிள்ங்க இது. நல்லாயிருக்கும் வண்டி, இது வேறு லெவல். டயர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இன்னும் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் பாடி லைன்லாம் நல்லா சுத்தமாக இருக்குங்க, தெளிவாக இருக்குது.
நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கஸ்டமர்கிட்ட பேசி சார் பெஸ்ட்டாக எடுத்து தருவார். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 10,50,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. இந்த வண்டியுடைய தனியாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதனா வேணும்னா சார்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு எடுத்து அனுப்பிச்சி விடுவாருங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கால் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சரியான தகவல் கொடுத்து சார் இருக்கிறாரு. சார் சம்பத் சார் உங்களுக்கு கரெக்டாக பண்ணி தருவாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெனுங்க. டீசல் வண்டி, TN 73ங்க. இது ராணிப்பேட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 93,000 ஓடி இருக்குது. டீசல் வண்டி, 2019 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் இது. கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலருங்க. வண்டி நல்லா இருக்குது. டீசல் வண்டி. வெனு தேடிட்டு இருக்கணும், நல்லா வாய்ப்பாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். லோக்கல் வண்டி, நிறைய பேர் கேட்குற வண்டிங்க இது கூட. டீசலில் வெனு தான் வேணுன்றவங்களும் ஃபஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். 2019 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். இன்டீரியர்லாம் பார்த்துடலாங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. ஸோ வெனு தேடிட்டு இருக்கும், நல்லா வாய்ப்பாக இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துப்பீங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8,25,000 கேட்டிருக்காருங்க. 8,25,000 கேட்டிருக்காரு. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். கஸ்டமர்கிட்ட பேசிக்கலாங்க. வண்டி முதல்ல வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. ஓட்டி பார்த்துட்டு எடுத்துப்பீங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காருங்க கஸ்டமரு. சூப்பரான வென்யூ உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. வென்யூ தேடிட்டு இருக்கும், நல்லா வாய்ப்பாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஃபோட்டோஸ் இருந்தாலும் வேணாலும் கேளுங்க, சார் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுவார். எதாவது டவுட் இருந்தாலும் கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலுமே கண்டிப்பாக சம்பத் சார் எடுப்பாருங்க. உங்களுக்கு சரியான தகவல் கொடுப்பாரு. சார் இருக்கார். ஸோ நீங்கள் வாங்க, நேரில் வந்து பாருங்கள். வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது. டீசல் வண்டி, டயர் எல்லாமே நல்லா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிரிட்டாங்க. ஹுண்டாய் கிரிட்டா 2017 மாடலுங்க. 3 ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் இது. ஒயிட் கலர் வண்டிங்க. இந்த கிரிட்டா பெட்ரோலில் தேடிட்டு இருக்கவங்க ஒரு நல்லா வாய்ப்பாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 63,000 ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஒயிட் கலர் வண்டி, இன்டீரியர்லாம் பார்த்துடலாங்க. வண்டியில் ஏசியில் சூப்பராக இருக்குது. ஹுண்டாய் கிரிட்டா SX வேரியண்ட்டுங்க இது. வண்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. நேரில் வந்தும் பாருங்கள். வண்டி ஃபோட்டோஸ் எதனா வேணாலும் கேளுங்க, சார் ஷேர் பண்ணி விடுவார். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவார்.
இது நல்லாயிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. கிரெட்டா தேடிட்டு இருக்கும், நல்லா வாய்ப்பாக இருக்குங்க. கிரெட்டா தான் வேணுன்றதுக்கும் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்கும். வந்து நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சார்கிட்ட கேளுங்க, அவர் கரெக்டாக உங்களுக்கு சொல்லி விடுவார். லோன் வேணால் அந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க. 12 மேலே நம்ம எந்த வண்டி எடுத்தாலும் லோன் பண்ணி தரலாம். லோன் ஆப்ஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. வண்டி நல்லாயிருக்கு. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 6.50ங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. சாண்ட்ரோ சிங் GL plus வேரியண்ட்டுங்க. இது 2012 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருடைய வண்டிங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 51,000 ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. வண்டி சுத்தமாக ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குங்க. வண்டி வண்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் வண்டிங்க. இது டாக்டர் யூஸ் பண்ணுற வண்டி. இது வண்டி சூப்பராக இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. நேரில் வந்து பாருங்கள். சாண்ட்ரோசிங் கேட்டுக்கு நல்லா வாய்ப்பாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 51,000 ஓடி இருக்குங்க. இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும். ஏசிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த வண்டியில். சிங்கிள் ஓனருங்க. டாக்டருடைய வண்டி இது. டாக்டர் யூஸ் பண்ணியிருந்த வண்டி. கிலோமீட்டர் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்காரு. வண்டி சுத்தமாக இருக்கும். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 2,15,000 கேட்டிருக்காருங்க. பட் அதுவும் ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் வேணால் லோன் பண்ணி தரலாங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. சார்கிட்ட பேசி எடுத்துகிட்டு போகலாங்க. வண்டி நல்லா இருக்குது. டயர் எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு சூப்பரான சாண்ட்ரோ உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ பாருங்கள், மிஸ் பண்ணிட்டாதீங்க. நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு எடுத்துப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாருங்க. VXI variant. இது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். 2021ங்க. சிங்கிள் ஓனர், 33,000 ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 5.50. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, சார்கிட்ட பேசிக்கலாம். கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுக்கலாங்க பெஸ்ட்டாக. இது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். VXI variant. Colour பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க. வேகனார் தேடிட்டு நல்லா வாய்ப்பாக இருக்கும். நேரில் வாங்க, பார்த்து பெஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க.
2004 மாடல், 2004 2005இல் ரிஜிஸ்டர் ஆகிருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 39,000 ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு இது. சார் இந்த வண்டி வீடியோ போட்டிருக்காருங்க தனியாக. வேணும் அது வந்து நீங்கள் வீடியோ நம்ம வீடியோவில் போய் பாருங்கள். பவானி கார் சேனலில் போய் வீடியோ பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2004இல் இந்த மாதிரி வண்டி எங்கேயுமே கிடைக்காதுங்க உங்களுக்கு. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக், இவ்வளோ தெளிவான பாடிலாம் கண்டிப்பாக உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குது. GXI வேரியண்ட்டுங்க இது. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் இது. சிங்கிள் ஓனருங்க இது. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி நேரில் பார்த்தீங்கன்னா 2004ன்னே சொல்ல மாட்டீங்க, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியோட குவாலிட்டி இருக்குங்க. இன்டீரியரில் ரொம்ப சுத்தமாக இருக்கும். தெளிவான வண்டி, தெளிவான பாடிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மேலே இருக்குங்க உங்களுக்கு பார்க்குறதுக்கு. வண்டி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. ஒரிஜினலோட பெயிண்டில் இருக்குது வண்டி. வண்டி ஏசிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் இது. கிலோமீட்டர் வந்து வெறும் 39,000 ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க வண்டி. ஹோண்டா சிட்டி தேடிட்டு இருக்கும், நல்ல வாய்ப்பாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 225 கேட்டிருக்காங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவாருங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குங்க வண்டி. நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் ஹோண்டா சிட்டி உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டயருங்க. எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லைங்க வண்டியில். புது வண்டி போல் இருக்கும் உங்களுக்கு. வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. சார்கிட்ட பேசி பெஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. அடுத்து நான் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ரெனால்டு கியூட்டுங்க. 2018 மாடல், 3 ஓனர் வண்டிங்க. பெட்ரோல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா TN 45, இது வந்து திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. கிலோமீட்டர் வந்து 33 தாங்க ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 275 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவார். வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கு. வீட்டு தேடிட்டு இருக்கும், நல்லா வாய்ப்பாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. டீசல் வண்டி, 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சர்வீஸ் ரெக்கார்டு 69,000 ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. 4 டயரும் புதுசாக இருக்குங்க. வண்டி இன்டீரியரில் சுத்தமாக இருக்கும். ஏசியில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த வண்டியில். ஸ்விஃப்ட்டு 2018 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பெட்ரோல் வண்டி தான் வருது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த வண்டியில் உங்களுக்கு. ஸ்விஃப்ட் டீசல் வண்டி தேடிட்டு நல்லா வாய்ப்பாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 565 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவார். இந்த வண்டிக்கு லோன் வேணால் லோன் பண்ணி தராங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, ஸ்விஃப்ட்டு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 lakh லோனே பண்ணி கொடுத்துடலாங்க. ஸோ லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கான சூப்பரான ஒரு ஸ்விஃப்ட் டீசல் வண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கு.
நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாடா டியாகோங்க. 2021, சிங்கிள் ஓனருங்க, பெட்ரோல் வண்டி. கிலோமீட்டர் வெறும் 41,000 ஓடி இருக்குது. இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வண்டி ஏசியில் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வண்டியில் சூப்பரான டியாகோ, டியாகோ எக்ஸட் ப்ளஸ்ங்க. இது டாப் மாடல். இது ரியர் வைப்பர், அலாய் வீல் எல்லாமே ஆப்ஷன் வந்துடும். இதில் ஏர் பேக் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டி சூப்பராக இருக்குது. ஏசியில் அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த வண்டியில். கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. அருமையாக இருக்குது வண்டி. நேரில் வந்து பாருங்கள். பெட்ரோல் வண்டி, நேரில் வந்து பாருங்கள். டியாகோ தேடிட்டு ஃபஸ்ட் சாய்ஸாக இருக்கும். வண்டி மிஸ் பண்ணிடுதுங்க. லேட்டஸ்ட் வண்டி. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 5.50ங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. TN 29 பார்த்தீங்கன்னா தருமபுரி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. 2006 மாடலுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 145ங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவார். உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 2006, TN 23ங்க, வேலூர் நம்பருங்க. இது வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸுங்க. 2013 மாடல், டீசல் வண்டிங்க. ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி அலாய்வீல்லாம் இருக்குங்க வண்டியில். வண்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டீசல் வண்டி அமேஸ். ஹோண்டா அமேஸ் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இன்டீரியராக சுத்தமாக இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்கும். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 375 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவார். 13ங்க, 2013, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க வண்டி. கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலருங்க. அப்படியே நம்மக்கிட்ட இருக்கிற வண்டியை நம்ம பார்த்துட்டோங்க. இப்போ எல்லா வண்டியும் பார்த்துட்டோம். ஒவ்வொரு வண்டியோட பேர் மட்டும் சொல்கிறேங்க, பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனருங்க. 2011, மூணு ஓனர் வண்டிங்க. அடுத்து நான் பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா வெனுங்க. 2019, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஹுண்டாய் கிரெட்டா பார்த்தீங்கன்னா 2017, மூணு ஓனர் வண்டிங்க. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் இது. ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங், சாண்ட்ரோ ஜிஎல் ப்ளஸ்ங்க. 2012, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டாக்டருடைய வண்டி அது. மாருதி வேகனாருங்க. 2021, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டிங்க. 2018, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெனால்டு குவிட் இருக்குங்க. 18, மூணு ஓனர் வண்டிங்க. ஹோண்டா சிட்டி 2004, 2028 பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. டாடா டியாகோங்க. 2021, சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டிங்க.
பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006 மாடல், 3 ஓனர் வண்டி, 135 கஸ்டமர் கேட்டிருக்காருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 27 நவம்பர் வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸில் நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியும் நம்ம பார்த்துட்டோங்க. வண்டி நல்லா இருக்குது, எல்லா வண்டியும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ நீங்கள் சார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்கும். வண்டியோட ஃபோட்டோஸ் எதனா வேணாலும் கேளுங்க, சார் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுவார். நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். வேலூர்லேருந்து ஆற்காடு போகிற வழிங்க. இப்போ சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இது வந்து ராணிப்பேட் கேம்பஸுங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு நம்ம இருக்குங்க, மெயின்லேயே இருக்கும். அட்ரஸ் தெரிஞ்சவங்க நேரில் வாங்க, தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டி போயிட்டு பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி வீடியோ வந்து நீங்கள் நிறைய வீடியோ பார்ப்பீங்க, அப்படி நம்ம வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.